எல்லோருக்கும் கோவை எஸ்கேபிசி டாடா லைஃப் ஸ்கில் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் பாராட்டுக்கள், வணக்கங்கள். நாம் நம்முடைய CIVIL Engineering Cart Wheel வண்டிபைதா சேனலிலே பக்தி இலக்கிய வரிசையிலே அபிராமி அந்தாதி பாடல்களை நாம் வழங்கி வருகிறோம். இதுவரை நாற்பத்தைந்து பாடல்களையும் விருச்சிகம் மற்றும் கும்பராசிக்காரர்களுக்கான நாற்பது, ஐம்பத்தொன்பது, எழுபத்தைந்து ஆகிய மூன்று பாடல்களையும் நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். இந்த பாடல் நாற்பத்தி ஆறாவது பாடல். இதை அன்னையின் கருணை என்ற தலைப்பிலே நல்ல நடத்தையோடு நாமெல்லாம் பெருவாழ்வு வாழ்வதற்காக நாம் பணிந்து வணங்க வேண்டிய பாடலாக கருதப்படுகிறது. வாருங்கள், இதை பார்க்கலாம். கடந்த பாடல் வெறுக்கை அன்றே என்று முடிந்தது. ஆகவே அபிராமி பட்டர் இந்த பாடலை வெறுக்கும் தகமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்குந்தகமை புதியதன்றே, புது நஞ்சையுண்டு கருக்குந் திருமிடற்றான் இடப்பாகங்கலந்த பொன்னே, மறுக்குந்தகமைகள் செய்யினும் யான் உனை வாழ்த்துவேனே. நான் இதை வந்து ஏற்கனவே பிரித்து படிப்பதாலே உங்களுக்கு இது புரிகிறது. இதை மொத்தமாக நாம் அப்படியே மூல வடிவத்தில் படித்தால் நமக்கு அது கடினமாக இருக்கும் என்பதாலே தற்கால தமிழிலே எளிய சொற்களாலே இதை தனித்தனியாக பிரித்து எல்லோரும் பாடி பணிந்து வணங்குவதற்கு ஏதுவாக அந்த வடிவத்தில் நாம் இப்போது பார்க்கலாம். வெறுக்கும் தகமைகள் செய்யினும் தம்மடியாரை பொறுக்கும் தகமை புதியதன்றே, புது நஞ்சையுண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே, மறுக்கும் தகமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே என்று அபிராமி பட்டர் பாடி முடிக்கிறார். இந்த பாடலினுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன தொடர்களுக்கும் பிரித்து அதற்கான உரையை நாம் பார்த்து விட்டால் நாம் மீண்டும் நம்முடைய பொழிப்புரையை தொடர்ந்து பார்ப்பதற்கு வசதியாக இருப்ப இருப்பதால் இதை நாம் முதலில் பார்த்து விடலாம். வெறுக்கும் தகமைகள் செய்யணும் என்றால் தம் வெறுக்கும்படியான செயல்களை செய்தாலும், அதாவது அன்னை அபிராமி நம்மை வெறுத்து விடும்படியான தகமைகளை செய்தாலும் செயல்களை செய்தாலும் தம் அடியாரை மிக்கார், தம்முடைய அடியார்களை அறிவில் சிறந்த சான்றோர்களெல்லாம் பொறுக்கும் தகமை பொறுத்தருளும் இயல்பு புதியதன்றே, இன்று நேற்றாய் புதியதாய் தோன்றியது அல்லவே, அது காலங்காலமாக அப்படித்தானே பெரியோர்கள் மன்னித்து வருகிறார்கள் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானை வர்ணிக்கிறார். புது நஞ்சையுண்டு, புதியதாய் தோன்றிய ஆலகால விஷத்தை உண்டதால், பாற்கடலை கடையும் போது தோன்றிய விஷத்தை மற்றவர்களுடைய நன்மைக்காக, தேவர்கள் மக்களுடைய நன்மைகளுக்காக அதை பொறு தானே உண்டு பொறுத்தருளிய சிவபிரானைப் போல கருக்கும் திருமிடற்றான், மிடறு என்றால் கழுத்து, கருநீலமான திருக்கழுத்தையுடைய சிவபெருமானின் இடப்பாகம் கலந்த பொன்னே, இடப்பாகத்தில் இரண்டரக் கலந்தவளே பொன்னிறமேனி பெருமாட்டியே, மறுக்குந்தகமைகள் செய்யினும் அடியேன் உன்னால் ஏற்க முடியாத பாவச் செயல்களை செய்தாலும் அதனால் நீ என்னை வெறித்து ஒதுக்கிவிட மாட்டாய் என்ற தைரியத்தில் யான் உன்னை வாழ்த்துவேனே, தொடர்ந்து நான் உன்னை வாழ்த்தி வணங்குவேனே என்பது இந்த பாடலினுடைய பதவுரையாகும். இப்போது இந்த பாடலினுடைய பொழிப்புரையாக நாம் இவற்றையெல்லாம் தொகுத்து பார்த்து விடலாம். புதியதாய்த் தோன்றிய ஆலகால விஷத்தை உண்டதனால் கரிநீலமான திருக்கழுத்தை உடைய சிவபெருமானின் இடது பாகத்தில் இரண்டரக் கலந்தவளே பொன்னிறமேனி பெருமாட்டியே, தாம் வெறுக்கும்படியான செயல்களை செய்தாலும் தம் அடியார்களை அறிவிற்சிறந்த சான்றோர்கள் பொறுத்தருளும் இயல்பு என்பது இன்று நேற்று புதியதாய்த் தோன்றியது அல்லவே. அடியேன் மாறுபாடான செயல்களை, உன்னால் ஏற்கவே முடியாத செயல்களை, இயல்பு உள்ள செயல்களை செய்தாலும் என்னை அதனால் வெறுத்து ஒதுக்கிவிட மாட்டாய் என்னும் தைரியத்தில் தொடர்ந்து நான் உன்னை வாழ்த்தி வணங்குவேனே, வழிபட்டு கொண்டே இருப்பேனே என்று அபிராமி பட்டர் தன்னுடைய பணிவான உரையை சொல்கிறார். இப்போது இந்த பாடலுக்கு தமிழறிஞர் கிவாஜா அவர்கள் என்ன உரை சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து விடலாம். குற்றம் பொறுத்தல் என்பது பெரியோர்களுக்கு இயல்பு என்று பொதுவாக கூறி, குறிப்பாக ஆண்டவனான சிவபெருமான் பாற்கடலை கடையும் போது தோன்ற விஷயத்தை தானே உண்டு பொறுத்தருளதை போல நீயும் செய்ய வேண்டும் என்று அம்பிகையை விழிக்கும் தொடரால் புலப்படுத்தி, இறுதியில் நான் உன்னை உனக்கு தவறு செய்தாலும் உன்னை மறவாமல் வாழ்த்துவேன் என்ற உரிமையோடு பேசுகிறார். தாயே, நீ என்னை மறுப்பதற்குரிய அபச்சாரங்கள் பலவற்றை செய்கிறேன், ஆனாலும் உன்னையே நான் வாழ்த்துகிறேன். புகழ் புகுவதற்கு அயலிடம் உண்டு என்ற எண்ணம் எனக்கு இல்லை. எனவே நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று தம் வேண்டுகோளை குறிப்பாக இந்த பாடலிலே அபிராமி பட்டர் சொல்கிறார். அபிராமி பட்டர் குற்றம் சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக எண்ணி மன்னிப்பு கேட்கின்ற மனி பக்தர்களுடைய இயல்பையும் அடியார்களின் குறைகளை எண்ணாமல் அருள்புரியும் அம்பிகையின் இயல்பையும் இந்த பாட்டிலே படம் பிடித்து காட்டுகிறார் என்பதுதான் இந்த பாடலுக்கான சுருக்க உரையாகும். ஆகவே இந்த பதிவை நிறைவு செய்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நாம் பாடி வழிபட்டு விடலாம்.
இக்காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சானலின் வாடிக்கையாளராக தொடருங்கள்.
வெறுக்கும் தகமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகமை புதியதன்றே புது நஞ்சை உண்டு கருக்கும் திடுமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே.
நன்றி.
அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது நாற்பத்தி ஏழாவது பாடல். இன்ப வாழ்வு என்ற தலைப்பிட்டு நாம் எல்லோரும் யோக நிலை எய்துகின்ற நிலையை நமக்கு வரமாக தந்தருளுகின்ற ஒரு அழகான பாடலைத்தான் பார்த்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை நம்முடைய சேனலை